இன்றைக்கு ஆண்டவர் நம்மளோடு கூட ஆண்டவர் பேசுகிற காரியம் என்னன்னா, அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த அநாதி சிநேகம் என்றால் என்னன்னு சொன்னா, அது முடிவில்லாத ஒரு சிநேகம். அது அது முடிவில்லாதது, முடிவில்லாத ஒரு சிநேகம். அதுக்கு முடிவே கிடையாது, ஒரு எண்டே கிடையாது. அநாதி சிநேகம் என்பது என்னன்னா, காலத்துக்கு காலம் உருவாக்கும் முன்பதாகவே சிநேகித்ததான சிநேகம். இந்த அநாதி சிநேகம் என்பது சாதாரண சிநேகம் என்பது வேற. ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கதான சிநேகம், சகோதர சகோதரிக்குள்ள இருக்கதான சிநேகம், பெற்றோருக்கு பிள்ளைகளுக்குள்ள இருக்கதான சிநேகம், வேலை ஸ்தலத்துல இருக்கதான சிநேகம், சபையில இருக்கதான சிநேகம், இது வந்து இதை விட அப்பாற்பட்டதான ஒரு சிநேகம் தான் அநாதி சிநேகம். ஆண்டவர் சொல்றார், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட, இயேசு கிறிஸ்து நம்மளை சிநேகித்த சிநேகம் வந்து ரொம்ப பெரியதுங்க. அஹ் சாதாரண சிநேகம் கிடையாதுங்க. அந்த சிநேகத்துல பாருங்க, அந்த சிநேகத்தினுடைய தன்மையை பாருங்களேன். ஆஹ் நம்ம பாருங்க, குப்பையும் தூசியும் பாருங்க, தாழ்வான இடத்துல பாவத்திலையும் மறிச்சு எப்படியோ கிடந்து ஆஹ் ஒரு சுத்தமே இல்லாம ஒரு அசுத்தமான வாழ்க்கையில வாழ்ந்து கிடந்து இருக்குதான்னா, நம்மளை கூட ஆண்டவர் அநாதி சிநேகத்தால் நம்மளை சிநேகித்தார்.